அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க காலவரம்பு நிர்ணயித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து குடியரசுத் தலைவர் எழுப்பிய 14 கேள்விகள் தொடர்பாக உச்சநீதிமன்றம் விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். வணக்கம் ஆனந்த், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்கள்.
வணக்கம். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர்கள் ஆகியோருக்கு கால வரம்பு நிர்ணயித்த உத்தரவை எதிராக குடியரசுத் தலைவர் எழுதிய கடிதத்தின் மீது உச்சநீதிமன்றம் எடுத்த வழக்கின் விசாரணையை அனைத்து மாநில அரசுகளும் மற்றும் மத்திய அரசும் நோட்டீஸ் அனுப்ப உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தமிழக ஆளுநர் கோப்புகளில் கையொப்பமிட மறுப்பதாகவும் அரசு அனுப்பும் மசோதாக்கள் மீது உரிய காலத்திற்குள் அவர் கையொப்பமிட மறுப்பதாக கூறி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் ஆகியோர் கோப்புகள் மீது அரசு மற்றும் அமைச்சரவை ஆகியோர் பரிந்துரைக்கும் கோப்புகள் மீது கால அளவிற்குள் கையொப்பமிட வேண்டும் எனவும் உத்தரவிட்டது. இந்த நிலையில் இந்த உத்தரவிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதிக்கு குடியரசுத் தலைவர் தனது அதிகாரத்திற்குட்பட்டு ஒரு கடிதம் ஒன்றை எழுதினார். அதில் 14 கேள்விகளை எழுதியிருந்தார். குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர்களுக்கு உச்சநீதிமன்றம் கால வரம்பு நிர்ணயிக்க முடியுமா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை எழுப்பி அவர் அந்த கடிதத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பியிருந்தார். இந்த கடிதத்தை அடிப்படையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. இந்த வழக்கை, அதாவது குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்துக்கு எழுதிய அந்த 14 கேள்விகள் அடிப்படையில் இந்த வழக்கு அரசியல் சாசன அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இந்த வழக்கு தொடர்பாக அனைத்து தரப்பும், அதாவது மாநில அரசுகள், அனைத்து மாநில அரசுகளும் மற்றும் மத்திய அரசும் ஒரு வாரத்தில் பதிலளிக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். முதலில் அனைத்து தரப்பினரும் இந்த வழக்கில் பதிலளிக்கட்டும், அதன் பிறகு காலவரம்பு நிர்ணயம் செய்து வழக்கை விசாரிக்கலாம் எனவும் நீதிபதிகள் தெரிவித்து வழக்கினுடைய விசாரணையை ஒரு வாரத்திற்கு தள்ளி வைத்திருக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.